Hi friends, முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள். இன்னைக்கு இந்த வீடியோவில் எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாருமே பார்க்குக்கு போய் பண்ண ஃபன் vlog தான் பார்க்க போகிறோம்.
Lux எங்க போறோம்? எங்க போறோம்? எங்க பார்க்குக்கா?
பாப்பா போங்க அந்த போங்காண்டி.
வண்டி அங்க போங்க வண்டி. அக்ஷராவும் போய் பாப்பா கிட்ட உட்காந்துரு. ஆகர்ஷ்ணா வேண்டாம்மா. ஆகர்ஷ்ணா அவ வண்டியெல்லாம் எடுத்துட்டு கிளம்பிட்டா. நம்ம கார்ல போவோம் மாமா கூட. ஆகர்ஷ்ணா இந்த கார்லயே வந்துருவா. டாட்டா சொல்லு. டாட்டா. எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க.
என் ஃபர்ஸ்ட் அக்கா டெலிவரிக்காக எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஸோ அவங்கள பார்க்குறதுக்காக தேர்ட் சிஸ்டரும் எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. வந்துட்டு ரிட்டன் வீட்டுக்கு போகும்போது அவங்க கூடவே நாங்களும் கிளம்பிட்டோம்.
இவ வண்டியை விட மாட்டா போல தெரியுதே. வா, வண்டி இருக்கட்டும், வண்டி தூக்கி கார்ல போட்டுருவோம். வாமா வா. கண்ணே ஆகர்ஷ்ணா ஊருக்கு கிளம்பிட்டா. டாட்டா சொல்லிடு.
ஏன்னா அவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு குட்டி park ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி சர்வாவெல்லாம் கூட்டிகிட்டு இருந்தோம். அப்போவே அந்த park ரொம்ப பிடிச்சி போயிருச்சு. அப்போ வந்து கொஞ்சம் லேட்டாக போயிருந்தோம். இன்னைக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போதே டின்னருக்கு குட்டீஸுக்கு எல்லாம் சாப்பாடெல்லாம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டோம். அவங்க விளையாண்டுட்டு இருக்கும்போதே அம்மாவும் அக்காவும் குட்டீஸ்க்கெல்லாம் சாப்பாடு ஊட்டி விட ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் என் தம்பியும் குட்டீஸை circus இல் ஏற்றி விடுறதுக்கு அவங்கள பார்த்துக்கிறதுக்காக நின்றுட்டு இருந்தோம். lux பாப்பா இது வரைக்கும் எங்கள் அக்கா கூடவே தான் இருப்பாள். அன்னைக்கு தான் அவளை ஃபஸ்ட் டைமாக பிரித்து தனியாக கூட்டிகிட்டு போயாச்சு.
lux அக்கா கூட போம்மா. அக்கா கூட வந்து அக்கா அங்க போயிட்டா பாரு.
இருப்பாளோ இருக்க மாட்டாளோ அப்படின்னு நினச்சிட்டே இருந்தோம். கிளம்புற வரைக்கும் நானும் வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டு இருந்தா. சரி லாஸ்ட் டைம்ல வரமாட்டா, அம்மா கூட தான் இருப்பேன்ட்டு போயிடுவான்னு நினச்சோம்.
இந்த ட்ரெஸ் அழகா வழுக்குது இவளுக்கு.
ஆனால் பரவாயில்ல, எங்கள் கூட ஜாலியாக கிளம்பி வந்துட்டா.
அம்மா lux circus ல உட்கார வைங்க. படி அங்க இருக்குல்ல, சரி இங்க உட்கார வைங்க. அப்படி
அவங்க அக்கா ரெண்டு பேரும் அவ கூட விளையாடுறதுக்கு கம்பெனி கொடுக்கறனால அவளுக்கு அவங்க அம்மா ஞாபகம் வரல. நல்லா ஜாலியாக circus இல் விளையாண்டுட்டு இருந்தா. அப்புறமா அவள் நல்லா சமத்து பிள்ளையா விளையாண்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மெயினாக அவளுக்காக ஐபாக்கோ போயிருந்தோம். ஐஸ்கிரீம் சாப்பிட்ட விழாக் எல்லாமே இந்த வீடியோ எண்டில் பார்க்கலாம். தன்ஷிதா குட்டி circus இல் சறுக்கி வந்ததை பார்த்ததும் லக்ஸுக்கு இருக்கவே முடியல. என்னையும் அங்கே தூக்கி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தா. ஸ்லைட் பண்ணி வந்ததுக்கு அப்புறமா அவள் எப்படி என்ஜாய் பண்ணுறா பாருங்க. நம்மளும் circus இல் விளையாண்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே டான்ஸ் தான்.
வெயிட்டுக்கு ஒரே இடத்துல நின்றுது.
இங்கே மெயினாக நல்லா என்ஜாய் பண்ணதுன்னு பார்த்தோன்னா அந்த ஸ்லைடு தான். circus நல்லா ஹைட்டாகவே இருந்தது. ஆனால் ரெண்டு பேரும் பயப்படாமல் நல்லா சறுக்கி விளையாண்டுட்டு இருந்தாங்க. அந்த ஸ்டெப்ஸ்லேயும் கூட நானாவே ஏறி போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு lux அவளாவே ஃபாஸ்ட்டாக ஏறி வந்துட்டா. எங்களுக்கு தான் பார்க்க பயமாக இருந்தது.
சித்தி அங்கோடி இந்த சர்க்கரை கோடி
ம் ஆ சரி.
ஏறி.
இந்த பார்க்கில் வந்து சுற்றி அனிமல்ஸ் வந்து ஸ்டோனில் வச்சுருப்பாங்க. அதுவும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அந்த மாதிரி எல்லா ரைடுமே கொஞ்சம் டேமேஜ் இல்லாமல் நல்லா விளையாடுறதுக்கு சூப்பராக இருக்குது. நம்ம நார்மலாக muthunagar பீச்சோ அல்லது ரோச் பூங்காக்கோ போனோன்னா அங்கே ஒரு ஒரு ரைடும் டேமேஜாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வர்ற ஏரியா. இங்கே வந்து ஒரு குட்டி park தான், ஆனால் நல்லா சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. குட்டீஸ் விளையாடுறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆகர்ஷ்ணா குட்டிக்கும் lux பாப்பாவுக்கும் ஒரு 8 months difference இருக்கும், அவ்வளோதான். ஆகர்ஷ்ணா ஊஞ்சலில் உட்காந்து கொஞ்ச நேரம் தான் ஆடிட்டு இருந்தா. அதுக்கப்புறமா எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி போயிட்டான். lux சூப்பராக ஊஞ்சல் ஆடிட்டு இருந்தா.
எந்தி தன்ஷிதா எதுக்குமா மெதுவாட்டி விடுங்க போதும். lux சித்தி பாருமா.
வீட்டில் இருக்கும்போது சாப்பிட வைக்கிறதுக்கு அவ்வளோ டைம் ஆகும். ஆனால் இங்கே பார்க்குக்கு கூட்டிகிட்டு வந்ததும் எல்லாருக்கும் டக்கு டக்குன்னு வாயில் ஊட்டி முடிச்சாச்சு.
ஆ ம் போ போ. படியில் ஏறி வா, மறந்து போயிட்டா படி. அது இங்க பார்க்கலோ.
ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கிற போது 9 o'clockலாம் வந்து க்ளோஸ் பண்ண போகிறோம் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி வீட்டுக்கு கிளம்பலாம், நம்மளுக்கும் டைம் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு கிளம்புனோம். அது வரைக்கும் டைம் போகிறதே தெரில. குட்டீஸ் வச்சுட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம்.
பாப்பாவே தூக்கணுமாம்மா. நீ 2 படி ஏறி வா, நான் தூக்குறேன். அஸ்வின் இவளை இங்க தூக்கி கொடு. தன்ஷிதா மேலே ஏறுமா. ஆகர்ஷ்ணா வா. ஆ உட்காந்துக்கோ உட்காந்துக்கோ. மெதுவா மெதுவா. ஆ சறுக்கு சறுக்கி சறுக்கி போ.
சிட்டி வழி விடணும்.
ஆ ம் சரி போ. lux ஏறி வந்துட்டாளா?
நானா தூக்கிட்டு ஐயோ.
வாம்மா வா.
என்னதான் சாப்பாடு சாப்பிட்டாலும் இந்த நொறுக்கி தீனி சாப்பிட்றதுக்குன்னு வயிற்றுல கொஞ்சமாக இடம் இருக்கும். அப்படிதான் lux குட்டி வீட்டுக்கு வந்ததும் மிச்சரு அதுமாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கா. அதையும் கேட்டேன்னா கொடுக்கறதுக்கே மனசு வர மாட்டேங்குது பாருங்க. ஒன்றே ஒன்று எடுத்து கொடுத்துட்டு சிரிச்சிட்டு இருக்கா.
நான் கூட
தெரியலையே.
ஐ.
lux யாருமா? சித்தப்பா சொல்லு.
சித்தப்பா.
அப்பா
அக்ஷிதாவும் தன்ஷிதாவும் ஸ்கூல் லீவ் விட்ட உடனேவே அம்மம்மா வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கிளம்பி ஓடி வந்துட்டாங்க. ஆனால் lux பாப்பா வந்துட்டு இது வரைக்கும் தனியாக இருந்ததில்லை.
அக்ஷதா சொல்லு.
ஸோ நாங்கள் அடிக்கடி இந்த பக்கமாக வர்ற டைம் எல்லாமே ஐபாக்கில் போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்ருக்கோம். ஆனால் lux வந்து அவ்வளோவா வந்தது கிடையாதுன்னு சொல்லிட்டு அவளை ஃபஸ்ட் டைமாக கூட்டிகிட்டு போனோம்.
சாக்கோ ஸ்டிக் ஒன்று.
lux சூப்பராக என்ஜாய் பண்ணி ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருந்தா.
எனக்கு அப்போ எனக்கு ஐஸ்கிரீம்
எல்லாரும் ஷேர் பண்ணிக்கலாம்னு.
எனக்கு
எல்லா ஐஸ்கிரீம் எல்லாரும் ஷேர் பண்ணிக்கலாம். வாங்க வாங்க, இதுதான் எடுப்பேன்.
இந்த இது எடுத்துக்கோங்க. லட்டு.
lux எப்படி இருக்கு?
தலையில கவுத்தி பிடிச்சி.
நல்லா இருக்கா?
இப்போ ரீசெண்டாக அவளுக்கு ஹேர் ஸ்டைலே வேறு மாதிரி இருக்கும். இந்த இதில் வந்துட்டு ஹேர் நிறையா இருக்கிறனால ஆளை பார்க்குறதுக்கே அப்படியே டால் மாதிரி இருக்கா.
யாருக்கு வேணும் இன்னொன்று?
ஆமா.
உனக்கா வேணும்? வேற யாருக்கெல்லாம் வேணும்?
எனக்கு அக்காக்கா.
யாருக்கெல்லாம் வேணும்?
ஆ
யாருக்கு வாங்கணும்?
அக்ஷிதாமணி அக்காக்கு. வேற
அம்மாவுக்கு.
ஆ தாத்தக்கா.
தாத்தாக்கு வேணுமாமா?
அம்மாவுக்கு வாங்குமா?
For watching. இந்த வீடியோ செம்ம ஃபன்னாக என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much for watching friends. Keep watching, stay connected.